Hi, praise Lord. God is saying unto you, love the Lord your God with all thy heart, with all thy soul, and all thy mind. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தினால் எழுதப்பட்டிருக்கு. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு, இதுவே முதலாம் பிரதான கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு இயேசு கிறிஸ்து சொல்றார். ஆமென். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல மனுஷனாக வந்து தேவனுக்குரிய, அதாவது பரலோகத்துக்குரிய போதனைகளை கொடுத்துட்டு இருக்கும் பொழுது நித்திய ஜீவனை குறித்தும், ஆமென், ரட்சிப்பை குறித்தும், பரலோக ராஜ்யத்தை குறித்தும் அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்திருந்தார். அப்போ இந்த பிரசங்கம் பண்ற காரியங்கள்ல ஒரு நியாய சாஸ்திரி எழும்பி ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே, நியாய பிரமாணத்துல பிரதான கற்பனை என்ன கற்பனை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட இயேசு கிட்ட கேட்பார். அப்போ இயேசு கிறிஸ்துவும், ஆமென், நியாயசாஸ்திரி கேட்டது ஒரு கற்பனையாக இருந்தது. ஆனா இயேசு கிறிஸ்துவும், ஆமென், அன்பு கூறுதலை பற்றி, ஆமென், அந்த கற்பனையை, முதலாவது கற்பனையை பற்றி சொல்லுகிறார். ஆமென். அப்போ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு, இதுவே முதலாம் பிரதான கற்பனைன்னு சொல்ற இந்த காரியத்துல என்ன அடங்கி இருக்கு அப்படின்னா, உன் முழு இருதயத்தோடும் சொல்ற காரியம் எதை குறிக்குது அப்படின்னா, நம்முடைய சரீரமாக இருக்கிறது. ஆமென். உன் முழு ஆத்துமான்னு சொல்லப்படுது நமக்குள்ளாக வாழ்கிறதான ஆத்துமாவை குறிக்கிறது. ஆமென். உன் முழு மனதுன்னு சொல்லும் பொழுது உன்னுடைய ஆவியை குறிக்கிறது. அப்போ ஆண்டவராகிய தேவனிடத்துல ஆவி, ஆத்துமா, சரீரம் இது மூன்று மூலமாக, இது மூன்றிலிருந்தும் முழுமையான ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒருவேளை நான் சர்ச்சுக்கு போறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவர் தேடுறேன், ஆராதிக்கிறேன், நான் சபைகளுக்கு கொடுக்கிறேன், ஊழியங்களுக்கு கொடுக்கிறேன், ஆமென், இப்படியாக செய்கிறதுனால நான் முழுமையா ஆண்டவர்ட்ட அன்பு செலுத்துறேன்னு நீங்க பண்ணிட முடியாது, நீங்க சொல்லிட முடியாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்ற லவ் எப்படியா இருக்கு அப்படின்னா, ஒரு முழுமையான அன்பை எதிர்பார்க்கிறார். ஆமென். அவர் 99.9% அன்பை கூட அவர் எதிர்பார்க்கல. அவர் 100% ஆஃப் லவ் உங்களுடைய அன்பை அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். ஆண்டவராகிய தேவன் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறது எல்லாமே உங்களுடைய முழுமையான அன்பு மாத்திரமே. உங்களிடத்திலிருந்து வருகிறதான முழுமையான, ஆமென், ஒரு அர்ப்பணிப்பு, முழுமையான ஒரு அன்பு கூறுதலை அவர் எதிர்பார்க்கிறார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறவராய் இருக்கிறது. நீங்க அன்பு செலுத்துவீங்க, நீங்க முழுமையான அன்பை கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து அவர் உங்களுக்கு நன்மைகளை செய்யல. அவர் உங்களுக்கு நன்மைகளை செய்கிறத நீங்க உணர உணர ஆண்டவர் மேல உங்களுக்கு முழுமையான அன்பு வரணும்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்க்கிறார். அவங்க வாழ்க்கையில செய்கிறதான நன்மைகளை நீங்க நினைத்து பார்க்க நினைத்து பார்க்க உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாகவே அவர் மேல முழுமையான இருதயத்தோடு, முழுமையான சிந்தையோடு, முழுமையான மனதோடும் ஒரு அன்பை செலுத்த உங்களால முடியும். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்த நன்மைகளை நினைத்து பாருங்க. அவர் மேல உங்களுடைய முழுமையான அன்பை வெளிப்படுத்துங்க. ஆமென்.